காத்திருங்கள், காதலிப்போம். இந்த காதல் எங்கு இருக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. 1000 பேர்கள் தன்னை காதலித்தாலும் கண்ணாடியில் தன் அழகை பார்த்து தானே ரசிக்கக்கூடிய பருவ பெண்ணினுடைய பருக்களில் இருக்கிறது இந்த காதல். காலிங் பெல் அடித்துவிட்டு கதவு திறந்தவளின் பேர் அழகை கண்டு வியந்து நிற்கும் பீசா பையனினுடைய கண்களில் இருக்கிறது காதல். 1000 பேர்கள் பார்க்க பேருந்து நிலையத்தின் சுவர் மறைவில் தன் காதலனுக்கு தன் டிபன் பாக்ஸில் இருந்து நெல்லிக்காயை எடுத்து ஊட்டி விடக்கூடிய அந்த காதலியின் கைகளில் இருக்கிறது காதல். அத்தனை பேர் பார்த்தாலும் பிளாட்ஃபார்மில் அழுது கொண்டே செல்லக்கூடிய அந்த பெண்களின் கண்களில் இருக்கிறது அந்த காதல். நாட்டு நட வந்த தனது பழைய காதலியை பார்த்துவிட்டு பாம்பு கடித்ததாய் பொய் சொல்லி வீட்டுக்கு சென்று படுத்து அழுகும் இளைஞனின் கண்ணீரில் இருக்கிறது அந்த காதல். வார்த்தைகளும் அர்த்தங்களும் தீர்ந்த பின்பு மௌனத்தின் ஆழத்தில் இருக்கிறது இந்த காதல். பருவத்தின் முற்றத்தில் பாண்டி ஆட்டத்தில் தொடங்கிய காதலர்களின் அன்பு நிரந்தரமாய் ஆசீர்வதிக்கப்படட்டும். 1000 பேர்கள் மத்தியில் சத்தம் போட்டு சண்டையிட்டுக் கொள்ளும் காதலர்களின் திருமணத்தில் மழை வராது இருக்கட்டும். கடைசி வார்த்தையையும் கடைசி மௌனத்தையும் கடைசி பார்வையையும் கடைசி கண்ணீரையும் உதிர்த்து விட்டு பிரிந்த காதலர்கள் தத்தமது துணையோடு மீண்டும் சந்திக்காது இருக்கட்டும். காத்திருங்கள், காதலிப்போம்.